ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருடைய கேள்வி இதுதான். ஆனால் இந்த சேவல் கோழிங்களுடைய கலரை பற்றி சொல்லுங்கள், அந்த கலருடைய ஸ்பெஷல் ஏதாவது இருக்குதா? ஸோ இந்த கலர் இந்த மாதிரி பண்ணோம், இந்த கலர் இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஸ்பெஷல் இருக்குதா? ஸோ இந்த பொதுவாக இந்த ரங்கு, நம்ம கலருன்னு சொல்கிறது ரங்குன்னு சொல்லுவோம். இந்த ரங்கை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில் எங்களுக்கு கொடுங்க. என்னென்ன மாதிரியான ரங்கு இருக்குது, எத்தனை வகையான ரங்கு இருக்குது, அதோட ஸ்பெஷல் என்ன, இதை பற்றி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதுக்கான வீடியோ தான் இது. அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஏதோ என்னோட நாலேஜில் இருக்கிறத நான் சொல்கிறேன். இதை தாண்டி நிறைய விஷயம் இருக்கும். அது உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? நானும் தெரிஞ்சுக்கிறேன், நானும் கற்றுக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரங்குனா என்ன? ஸோ இந்த சேவல் சோக்கில் இருக்கிறவங்களுக்கு இந்த ரங்குன்னா என்னன்னு தெரியும். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இந்த ரங்குனா என்னன்னு தெரியாது. ஸோ கலரை தான் வந்து நம்ம ரங்குன்னு சொல்லுவோம். இந்த ரங்குல எத்தனை <clears throat> category இருக்குது, என்னென்ன ரங்கெல்லாம் இருக்குது, இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து 4 டைப் ஆஃப் ரங்கு இருக்குது. அதாவது கேட்டகிரி, <clears throat> ரங்குன்றது வேற, கேட்டகிரின்றது வேற. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறது, நம்மளுடைய சோக்கில் இருக்கக்கூடிய சொல்கிறவங்க வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளுத்த ரங்கு ஒன்று, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கெட்டி ரங்கு, மூணாவது உடைப்பு ரங்கு, நாலாவதாக ஒரு ரங்கு இருக்குது. ஸோ இந்த ரங்குக்குள்ளே என்னென்ன கலர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வெளுத்த ரங்குல பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் கலராக வரும். முதல்ல வர்றது நூரி, ரெண்டாவதாக வர்றது பார்த்தீங்கன்னா பால் ஜாவா, ரொம்ப ஒரு மாதிரி வெளுத்து போய் வெளுத்த ஜாவாவாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பீலா, சர்கா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளுத்த ரங்கு. ரெண்டாவது கேட்டகிரியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர்றது கதர், நல்லா இருண்ட கதர், கதர் ஜாவா, கரும் தும்மர், நாட்டு ரங்கு. ஸோ இதில் நான் ஏதாவது கலர்ஸ் விட்டுருந்தா கூட நீங்களே புரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி டார்க் கலர் தான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா. டார்க் கலரில் வர்றது இருண்ட ரங்கு, லைட் கலரில் வர்றது வெளுத்த ரங்கு. ஸோ இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மூணாவதாக பார்த்தீங்கன்னா உடைப்பு ரங்கு. ஸோ உடைப்பு ரங்குன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பெருசாக நீங்கள் குழப்பிக்க தேவையில்ல. ரெண்டு ரங்குமே உடஞ்சது தான். இந்த வெளுத்த ரங்கும் இருண்ட ரங்கும் உடஞ்சி ரெண்டுமே கலந்து வர்றது தான் உடைப்பு ரங்குன்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு யாக்குத்து தும்மரு, ஜாவா தும்மரு, இந்த புளியம்பூ ஜாவான்னு மாதிரி ஒன்று வரும், பால் ஜாவாலேயே ஒரு சில கலர் ரங்கு அடிச்சு, அதான் ரெண்டு கலர் உடஞ்சி வர்றது தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரங்கு. நாட்டு ரங்குலேயே பார்த்தீங்கன்னா தும்மர் அடிச்சு வரும், நாட்டு ரங்குலேயே யாக்குத்து அடிச்சு வரும், நாட்டு ரங்குலேயே சருகா அடிச்சு வரும். ஸோ இந்த ரெண்டு கலருமே கலந்து கலந்து வர்றது உடைப்பு ரங்கு. சீதா இந்த புள்ளி புள்ளியாக வரும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு ரங்குமே உடஞ்சி வர்றது பார்த்தீங்கன்னா நம்ம உடைப்பு ரங்குன்னு சொல்லுவோம். இதில் நாலாவதாக ஒரு கேட்டகிரி ஒன்று இருக்குது. இது வந்து கச்சரா ரங்குன்னு சொல்லுவாங்க. கச்சரா ரங்கு பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட அது மேக்சிமம் சேவல் கோழியில் இருக்கிற என்னென்ன கலர் இருக்கோ அது மொத்தமும் கலந்து ஒரே சேவலாக இருக்கும். அது மொத்தமும் கலந்து ஒரே பொட்டையாக இருக்கும். அதில் இறங்குச்சுனாலே எல்லாமே கச்ச கச்ச கச்சன்னு கலர் கலராக வந்து இறங்கிடும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா நமக்கு அது பொதுவாகவே பியூரிட்டி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த கலர் தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்ம எப்பவுமே ஒரு பொருளை பார்க்குறோம், ஒரு கேக்கு கடைக்கு போகிறோம், பேக்கரிக்கு போகிறோம், நம்ம பார்க்கும்போதே அந்த கலர், அந்த கேக்கோடைய கலர் தான் நம்ம மைண்டுக்கு ஃபஸ்ட்டு அப்சர்வ் ஆகும். அதுக்கப்புறமா தான் அது டேஸ்ட்டாக இருக்கா இல்லை எப்படி இருக்குதுன்றதை நம்ம சாப்பிட்டு பார்த்து வாங்கி பார்த்து தான் நம்ம அதை உணர முடியும். அதே மாதிரி தான் இதுவும். ஒரு சேவல் கோழி சண்டை சேவல், ஒரு ஜாதி சேவல், ஒரு நல்ல வகேரா அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நம்ம கண்ணுக்கு அப்சர்வ் பண்ணுறது அதோட ரங்கு. அதே மாதிரி நிறைய பேர் என்ன கேட்பாங்க, அண்ணா என்ன இந்த ரங்குக்கு இந்த ஸ்பெஷல் இருக்குமா, இந்த ரங்குக்கு அந்த ஸ்பெஷல் இருக்குமா? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அழுத்தமான ரங்குன்னு சொல்கிறீங்க, அது நல்லா ஜாதி சுத்தமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அது வந்து ஸ்பெஷலாக சண்டை செய்யுமா? இது வந்து முழுக்க முழுக்க தவறான ஒரு கருத்து. சண்டைக்கும் கலருக்கும் எப்பவுமே சம்பந்தம் கிடையாது. சண்டைன்றது அதோடைய வகேரா, அதோட அப்பாவோட தாத்தாவோட அம்மாவோட பாட்டியோட அந்த வம்சாவளியோட லைனேஜில் வர்றது. ஓகேங்களா? அதோடைய சண்டை வேற, அதோடைய கலர் வேற. இவ பார்த்தீங்கன்னா நல்லா இருண்ட தும்மர் இருக்கும், இருண்ட யாக்குத்து இருக்கும், அதை ஒரு கச்சரா ரங்கு அடிச்சு போடும், சீதா அடிச்சு போடும். இல்லை நல்ல ஒரு யாக்கூத்தே இருக்கும், அது ஒரு ஜாவாவை அடிச்சு போடும். ஸோ ஜாவா சீதாவை அடிச்சு போடும். ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் மாறுது, இந்த இந்த சண்டை போடுதுன்றது நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். எல்லாமே சண்டை போடும், எல்லாமே சண்டை இடம் தான். ஆனால் என்னன்னா வம்சாவளியோட சண்டை தான் போடுமே தவிர கலருக்கும் வம்சாவளிக்கும் சண்டை கிடையாது. ஒரு சிலர் கேட்பாங்க, அண்ணே வந்து வாலில் துபாசு விழுந்துருக்குது, ரெக்க துபாசு இருந்தால் விசேஷமா? துபாசுனா இந்த வெள்ளை அடிச்சு வரும். பியூர் யாக்குத்துல ரெக்கையில மட்டும் ரெண்டு முடி வெள்ளையா வரும். வாலில் ஒரு ராஜா வால் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கத்தி வால்னு சொல்லுவாங்க, சில ராஜா வால்னுவாங்க, வெள்ளையா இருக்கும், இப்படி வளைஞ்சு வரும். இது வெள்ளையா இருந்ததுன்னா என்ன விசேஷமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விசேஷத்துக்கும் கலருக்கும் சண்டைக்கும் சம்பந்தம் கிடையாது. உங்களை ஏமாத்தி ஒன்றா விற்கலாம், ஏமாத்தி ஒன்றா ஏதோ ஒன்று பேசணும்னு சொல்லிட்டு பேசலாம். பட் சண்டைன்றது முழுக்க முழுக்க அதோடைய வம்சாவளியை பொறுத்தது தான். அப்பாவோட சண்டையோ இல்லை அம்மாவோட சண்டையோ தான் போடுமே தவிர கலருக்கும் சண்டைக்கும் சம்பந்தம் கிடையாது. இப்போ கூட நான் ரீசெண்டாக யூடியூப்லலாம் கூட ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்தேன்னு நினைக்கிறேன், இப்போ இல்லை கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, என்னோட லைனேஜ் பார்த்தீங்கன்னா ஈச்சங்கால் பட்டி, ஈச்சங்கால் பட்டி நம்பர் 1, நம்பர் 1 டாப், இதை அடிச்சிக்க யாராலையுமே முடியாது அப்படின்னு ஒரு சில வீடியோ எதுலேயோ ஒன்று பார்த்தேன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்குது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். ஸோ ஈஞ்சங்கால் பட்டி அப்போ என்ன ஆகும்னா, அந்த புதுசாக பார்க்குற பசங்க குழம்பிடுவாங்க, ஐயோ ஈஞ்சங்கால் பட்டி தான் அப்போ நம்பர் 1 சேவல் போல இருக்குது, அப்போ அதுதான் வாங்கணும். இது வந்து ஒரு மார்க்கெட்டிங். ஸோ ஈஞ்சங்கால் பட்டியாக இருக்கட்டும், பெரம்புகால் பட்டியாக இருக்கட்டும், பட்டிக்கால் பட்டியாக இருக்கட்டும், என்ன பட்டியாக இருந்தாலும் சண்டைன்றது அதோட வம்சாவளி. அது நல்ல ஈஞ்சங்கால், நீங்கள் புரிஞ்சிக்கிற மாதிரியே நான் சொல்கிறேன், ஈஞ்சங்கால் பட்டி போட்டுட்டு நல்லா தரமாக நல்லா உருண்டை காலோட நிற்குது ஒரு சேவல். அது அடித்தாதான் பலம். <clears throat> அடிக்காமல் வாய் சுத்தம் இல்லாமல் பறக்காமல் அப்படியே நின்றுட்டு இருந்துச்சுன்னா அந்த அப்பேற்பட்ட கால் வச்சு எந்த யூஸுமே கிடையாது. நீங்கள் ஒரு சண்டை, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, சண்டைன்றது மனசுல இருந்து, கோபம்ன்றது மனசுல இருந்து வரணும், சண்டைன்றது அந்த நம்ம ரத்தத்தில் ஊறி இருக்கணும். இப்போ நான் ஜிம்முக்கு போகிறேன், நல்லா பாடி பில்டிங் பண்ணி உடம்பெல்லாம் சும்மா அப்படி ஃபிட்டாக வச்சுக்கிறேன், மசில்ஸ்லாம் ஏற்றி வச்சிருக்கிறேன் அப்படின்னும் போது ஒரு சண்டைக்கு போகிறோன்னா நெஞ்சில் பயம் இருந்துச்சுன்னா, தைரியம் இல்லைன்னா அவ்வளோ பெரிய உடம்பு ஏற்றி ஒரு பிரயோஜனமும் கிடையாது, 10 காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. இதே தைரியமாக இருந்து நம்ம உடம்பு வலிமையே இல்லாமல் இருந்தால் கூட, தைரியம் இருந்தால் கூட நம்ம எதிர்க்க தோணும், இவன் என்ன நம்மளை பண்ணிடுவான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்க தோணும். ஸோ தைரியத்துக்கும் உடல் வலிமைக்கும் உடல் அவுட்லுக்குக்கும் சம்மந்தம் கிடையாது. தைரியம்ன்றது <clears throat> ரத்தத்தை சம்மந்தப்பட்டது, உணர்ச்சியை சம்மந்தப்பட்டது, அந்த உணர்வு சம்மந்தப்பட்டது. ஸோ உடலுக்கும் தைரியத்துக்கும் சண்டைக்கும் சம்மந்தம் கிடையாது, போட்டு குழப்பிக்காதீங்க. இஞ்சங்கால் பட்டியா இருக்கட்டும், துபாசா இருக்கட்டும், இல்லைன்னா பியூர் ரங்கா இருக்கட்டும், இல்லை பியூர் ஜாவாவா இருக்கட்டும், இல்லை கச்சரா ரங்கா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சண்டைன்றது வம்சாவளி. கலருக்கு ஏன் நம்ம இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ இது இப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும் என்னன்றதை. <clears throat> கலருக்கு ஏன் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்சர்வேஷன் தான். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் இந்த லேப் டாக் பார்த்துருப்பீங்க, நாய் லேப். மேக்ஸிமம் பீப்புள் இப்போ வந்து ஓரளவுக்கு அந்த லேப் வளர்க்குறாங்க. அந்த லேபில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் கலர் இருக்குது, ப்ரௌன், பிளாக் இருக்குது, பியூர் ஒயிட் இருக்குது, ஃபான் கலர் இருக்குது. ஃபான் மீன்ஸ் க்ரீம் கலரில் இருக்குது. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்களே பார்த்துருப்பீங்க, 99% நீங்கள் க்ரீம் கலர் டாக் தான் பார்த்துருப்பீங்க எல்லா இடத்துலையுமே. இந்த மற்ற கலர்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்த்துருக்க மாட்டீங்க. ஏதோ 1-2 வீட்டில் தான் ஒரு ப்ரௌன் கலர் லேப் இருக்கும், இல்லைன்னா பியூர் பிளாக் லேப் இருக்கும். மற்ற எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபான் கலர் தான் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்கும். <clears throat> ஏன் சொல்கிறேன்னா, எந்த கலர் மார்க்கெட்டிங் போகுதோ, எந்த கலர் அதிகமாக அப்சர்வேஷனில் நம்பர் 1ல இருக்குதோ அதுதான் ப்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து அவங்க அவங்களுடைய எப்படி சொல்கிறது, பிடிமானம். அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை லைக் பண்ணுவாங்க. இப்போ ஒரு சிலர் ஜாவா லைக் பண்ணுறாங்க, அவங்க ஜாவாலேயே ப்ரீட் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ எனக்கு பிடிக்காது, நான் கதர்லேயே ப்ரீட் பண்ணுவேன், யாக்கூத்துலேயே ப்ரீட் பண்ணுவேன். ஸோ அதுதான் விசேஷம்ன்றது. இப்போ உடனே ஸ்பாட்டன் அண்ணன் வந்து யாக்கூத்து தான் அதிகமாக வச்சுக்கிறாரு, கதர் பொட்டைங்க தான் வச்சிருக்கிறாரு, அப்போ அந்த ரெண்டு கலரில் ஏதோ விசேஷம் இருக்குது, அதுதான் நம்மளும் ப்ரீட் பண்ணணும். அது கிடையாது. <clears throat> எனக்கு பிடிச்சதை நான் பண்ணுறேன். என்னோட லைன் அந்த என்னோட எனக்கு பிடிச்சமான சண்டை, எனக்கு பிடிச்சமான விசேஷம் அந்த கலரில் வந்துருச்சு, நான் அதுலேயே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இதே விசேஷம் ஜாவால இருந்தாலோ, தும்மரில் இருந்தாலோ, பீலால இருந்தாலோ, இல்லை சீத்தால இருந்தாலும் நீங்கள் அந்த லைனை பிடிச்சி அப்படியே ப்ரீட் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கலரை உடச்சி கூட எடுக்கலாம், தப்பு கிடையாது. பட் சண்டையை உடைக்கக்கூடாது, லைனேஜை உடைக்கக்கூடாது. இதுதான் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம். ஸோ உங்களுக்கு நாயை பற்றி எதுக்கு சொன்னோன்னா, அந்த கலர் எது மெஜாரிட்டியில் இருக்கோ, நம்ம அப்சர்வேஷனுக்கு உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வைங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த சண்டை பிடிக்குதோ அதை வைங்க. எந்த கலர் பிடிக்குதுன்னு வைக்காதீங்க. எந்த சண்டை பிடிக்குதோ அந்த சண்டையை உங்கள் கலருக்கு உடச்சி கொண்டு வாங்க. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லணும்னா என்னுடைய சண்டை பார்த்தீங்கன்னா இப்போ நான் எடுத்திருக்கிற லைனை பார்த்தீங்கன்னா தும்மர் லைனு ப்ளஸ் ஒரு நாட்டுரங்கு சர்கா. அது அந்த லைனேஜோடைய சண்டை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி உடச்சி எடுத்துகிட்டு வந்து யாக்கூத்தில் எடுத்துன்னு வந்து நிறுத்தணும். அதே யாக்கூத்தில் அதே சண்டையில் ஒரு சேவல் ஒரு பட்டை வந்தது, அதோட லைனேஜை அப்படியே பிடிச்சி எடுத்துன்னு வந்து கதரில் மாறிச்சு. கதரு யாக்கூத்து இந்த ரெண்டுத்தையுமே அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணதால மறுபடியும் மீண்டும் ஒரு சாம்பல் விழுந்துச்சு, வால் தும்மர். இப்போ அந்த சாம்பல் லைனில் எடுத்துன்னு வரும். இப்போ இந்த யாக்குத்தும் சாம்பலும் கலந்தது தான் அந்த சைக்கோ லைனு. ஸோ அதுலேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வரோம். ஸோ நம்மளோட சரௌண்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கலர் உடைச்சோம், அது வேற ஒரு கலர் வந்தது, அந்த கலர் இன்னொன்று உடைச்சோம். ஸோ நம்ம சருக்கள் பார்த்தீங்கன்னா கதரு யாக்குத்து தும்மரு இதுக்குள்ளவே தான் சுற்றிட்டு இருக்குது. இப்போ என்ன ஆகும்னா, இப்போ என்னோட லைனேஜ் இப்போ நான் இல்லைனாலும் எனக்கு அப்புறம் என்னோட பசங்களோ இல்லை என்னோட தம்பிங்களோ என்னோட சிஷ்ய பசங்களோ அந்த லைனேஜை வச்சு எடுத்தாங்கன்னா கூட கதர் தான் வரும், யாக்குத்து தான் வரும், தும்மர் தான் வரும். இந்த மூணு கலருக்குள்ளே தான் என்னோட லைனேஜ் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த கலர் உடைக்கிற மேட்சிங் உடைக்கிறது வந்து ஒரு வாத்தியார் மூலியமாக நீங்கள் கற்றுக்கணும். அது எப்படி மேட்ச் பண்ணுறதுன்றதை கற்றுக்கணும். ஸோ இதுதான் வந்து கலருக்குள்ளே இருக்கிற ஒரு விசேஷம், ஒரு மனப்பிடிமானம். அதனால் கலருக்கும் சண்டைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த கலர் இப்படி சண்டை செய்யுது அதனால் இந்த கலர் தான் எடுக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச சண்டை இருக்குதா அதை எடுங்க. அதை எடுத்து உங்களுக்கு பிடிச்ச பொட்டையை போட்டு கலரை போட்டு உடைங்க. உடைச்சி அதில் ஒரு அழுத்தமான ரங்கு உங்களுக்கு பிடிக்குமா, அழுத்தமான ரங்கில் வைங்க. வெளுத்த ரங்கில் பிடிக்குதா வெளுத்த ரங்கில் வைங்க. இல்லை எனக்கு ரெண்டு ரங்கு கலந்து வந்தால் தான் எனக்கு ராசி, எனக்கு வந்து இந்த மாதிரி தும்மர் ஜாவா தும்மர் யாக்குத்து இந்த மாதிரி உடைப்பு ரங்கில் வந்தால் தான் எனக்கு கொஞ்சம் மன திருப்தியாக இருக்கும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அப்படி எடுங்க. ஸோ இது கலர் காம்பினேஷனுக்கும் எதுக்கும் சம்மந்தம் கிடையாது. சண்டையை பொறுத்து தான் சண்டை சேவல்களுடைய வம்சாவளி, வம்சாவளியை பொறுத்து தான் சண்டை. அந்த லைனேஜில் அப்படியே ப்ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் உடச்சி எடுத்துக்கோங்க. சண்டையை விடாதீங்க, அந்த வம்சாவளியை உடைக்காதீங்க. ஓகேங்களா? ஒரே வம்சாவளியில் கலர் காம்பினேஷனில் வந்தால் கூட நீங்கள் உடச்சி எடுத்துக்கோங்க. ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.